ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களோ? நானும் நல்லா இருக்கிறேன். இப்போ என்னன்னு சொன்னால், நான் வெந்தயம் வந்து எனக்கு கொஞ்சம் சீனி பிரச்சனை. அதனால நான் இப்போ என்ன ஒரு இது செய்து கொண்டிருக்கிறேன்னா, வெந்தயத்தை ஊற வச்சு அதை ஒரு சீலையில் கட்டி வச்சு அதை முளை கட்டினா பிறகு அதை எடுத்து கிழமை மூன்று நாளையால் அது முளை கட்டிடும். அதை எடுத்து நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், ஒரு பொரியல் மாதிரி செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை 4 நாளைக்கு ஒருக்கா அதை செய்து சாப்பிட்றேன். சீனி குறையான்னு எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதை உங்களோட வீட்டிலேயும் யாருக்காவது சீனி பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை ஒருக்கா செய்து கொடுத்து பாருங்கோ. சரி வந்துச்சுன்னா எனக்கு என்ன மாயண்டா எனக்கு சொல்லுங்க நீங்கள். அதான் இப்போ நான் உங்களுக்கு காட்டப்போகிறேன், எப்படி செய்கிறேன்றதை நான் காட்டப்போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் அந்த வெந்தயம். இதை வந்து முதல் நாள் இரவே ஒரு 4 கரண்டி வெந்தயத்தை எடுத்து ஊற போட்டு காலையில் அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு சீலையில் ஒரு கொட்டன் துணியில் எடுத்து அப்படியே கட்டி போட்டு வச்சோடனே இது முளை வரும். 3 நாளையால் முளை வந்துடும். முளை வந்த பிறகு என்ன செய்கிறீங்கண்டா, இதை எடுத்து ஜூஸ் அடிச்சும் குடிக்கலாம் சுடு தண்ணியில். அது உங்களுக்கு ஒத்து வர இல்லைன்னா அதை நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நான் எப்படி செய்து சாப்பிட்றேன்றத உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இதை ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா இல்லை 4 நாளைக்கு ஒருக்கா இதை செய்து சாப்பிட்டீங்கன்னா சுகர் வந்து கண்ட்ரோல் அந்த இதில் நிற்கும். பெருசாக சுகர் இருக்காது, குளிசை பாவிக்க தேவையில்லை. இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு என்னன்றதை சொல்லுங்க. இப்போ பாருங்கள், நான் செய்கிறத செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செஞ்சுட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன், ஒரு சொட்டு. ஓகே, போதுமானது. இவ்வளோதான் எண்ணெய் விடணும். விட்டுட்டு அப்புறமா இந்த எண்ணெய் சூடுனா பிறகு கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டுட்டு கடுகு கொஞ்சம் போட்டாச்சு, வெளிச்செண்ணெய். இப்போ சீரகம், இப்போ சின்ன சீரகம் ஒரு கணக்கு தேவையில்ல, ஒரு கொஞ்சம் அப்படி ஒரு சொட்டு போட்டுட்டு அப்புறம் இந்த வெங்காயம், இதை ஒரு வெங்காயத்தை எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கேன். இப்போ இதையும் என்ன செய்ய போகிறேன்னா, இதுக்குள்ளே இது கொஞ்சம் இதுக்குள்ளே போட போகிறேன். பாருங்க, இதை கொஞ்சம் பொன்னிறத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம்தான் இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொஞ்சம் இருந்தால் போடலாம், இல்லைன்றாலும் பிரச்சனை இல்லை. கருவேப்பிலையும் போட்டு இதோட கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா இது செய்ய விடக்கூடாது. இந்த கொஞ்சம் கறி போயிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் இந்த வெந்தயத்தை போட்டு அதோட சேர்த்து வதக்கணும். வெந்தய மிளையை போட்டு அப்படியே வதக்கி போட்டு பாருங்க. இதை இதுக்கு போட்டு வதக்கணும். இதை நல்லா வதக்கிட்டு இது நல்லா வதங்கி வந்தால் பிறகு என்ன செய்யணும்னா கொஞ்சம் கட்டத்தூள், நீங்கள் கட்டத்தூள் இருந்தால் போடுங்க, இல்லையென்று சொன்னால் பச்சை மிளகாயும் போடலாம், செத்தலும் போடலாம். நான் வந்து என்கிட்ட கட்டத்தூள் இருக்கிறபடியாக நான் கட்டத்தூள் தான் போடுறேன். ஆனால் கொஞ்சம் உப்பு போடணும். உப்பும் ஒரு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் வதங்கி வரணும். நல்லா வதங்கிட்டு உங்களுக்கு எண்ணெய் கணக்க விடணுமென்று இல்லை, ஓரளவு உங்களுக்கு தெரியும் தானே, அதுக்கு ஏற்ற வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் விட்டால் காணும். அதுக்கு மேலே விடக்கூடாது. இந்த எண்ணெயும் கொழுப்பு தானே அதிகமாக சேர்க்கப்படாது. பாருங்கோ எப்படி இருக்குன்னு நான் செய்து காட்டுறேன். நீங்கள் செய்து உங்களோட வீட்டையும் அதை செய்து கொடுங்கோ. குடித்து நான் சரி வரும் என்று தான் நான் நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, அதனால தான் நான் உங்களுக்கு இந்த ரெசிபியை காட்டணுமென்ட்டு இருக்கிறேன். நான் இப்போ கட்டத்தூள் கொஞ்சம் வதங்கின பிறகு கட்டத்தூள் கொஞ்சம் உப்பு தூளும் போடணும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் உப்புத்தூள். ஓகே, காணும். உப்புத்தூளும் போட்டு நல்லா வதக்கி போட்டு விரும்பினா ஒரு சொட்டு அடுப்பை கூட்டி விடலாம். நீங்கள் பாருங்க, வித்தியாசமாக என்னென்ன வருதோ அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுவேன். பாருங்க, நீங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. சில பேர் தெரியாமல் இருப்பாங்க. அதனால் ஏன் அநியாயமாக புளிசையெல்லாம் பாவிச்சு இது செய்வா. இப்படியான இந்த சாப்பாடுகளை, நம்மளோட இயற்கையான சாப்பாடுகளை சாப்பிட்டாலே உடம்புக்கு ஆரோக்கியம். அதைத்தான் நான் என்ன செய்கிறேன். நான் கூடுதலாக புளிசை பாவிக்கிறதில்ல, இதெல்லாம் செய்து செய்து சாப்பிடுவேன். மற்றது இன்னொரு வீடியோவில் அடுத்த இதை நான் போடுறேன். இதை ஜூஸ் அடித்து குடிக்கிறது எப்படின்றத நான் அடுத்த இதில் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஜூஸ் வந்து கொஞ்சம் கசரும், கசப்பாக இருக்கும், எல்லாரும் விரும்பி குடிக்க மாட்டாங்க. அதனால நான் ஒரு சில நேரம் அப்படியும் செய்வேன், இப்படியும் செய்து இந்த மாதிரியும் செய்து சாப்பிடுவேன். இப்போ இது கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கொஞ்சம் கசப்புன்றதுனால விரும்பினா உங்களுக்கு அந்த என்ன மகி இருக்குது, உங்களுக்கு டேஸ்ட்டு வேணுமெண்டா மகியில் ஒரு கொஞ்சத்தை போடலாம். இதுக்குள்ளே போட்டு செய்து சாப்பிடலாம். அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். அந்த இது அந்த மரக்கறி சூப் கட்டி. இதில் விரும்பினா ஒரு கொஞ்சமாக எடுத்து அதுக்குள்ளே போடலாம். நாங்கள் போட்டால் கொஞ்சம் சுவையாக இருக்கும். இதான் நான் செய்கிற பாருங்க. இந்த இருக்குது பச்சை கலர். நான் இஞ்சி எடுக்கிறது அங்கே எப்படின்னு தெரியாது. உங்களுக்கு இது கிடைச்சா நீங்கள் போடுங்க, இல்லைன்றாலும் பிரச்சனை இல்லை, போடணுமென்று அவசியம் இல்லை. இருந்தால் போடலாம், இல்லைன்றாலும் விடலாம். அது ஓகே. இப்போ நான் கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ நான் இதை கொஞ்சம் கட்டத்தூள் போட போகிறேன். முதல் கட்டத்தூளை போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் இப்போ கணக்கை மூலம் எங்களுக்கு உரப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போடலாம். இந்த 2 கரண்டி தான் போட்டுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அவ்வளோவுக்கு நீங்கள் போடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வருது. இப்படி செய்து சாப்பிட்டாலே எங்களுக்கு கசக்காது, பெருசாக கசப்பு இல்லை, நல்லா இருக்கும். நான் இது ஒருத்தரும் எனக்கு சொல்லித்தர இல்லை. எனக்கு சொல்லி தந்த என்னன்னு சொன்னால் இதை ஜூஸ் அடித்து குடிக்க சொல்லி நான் பார்த்தேன். எனக்கு ஜூஸ் குடிக்க கொஞ்சம் இதாக சுடுதண்ணி தான் குடிக்கிறது. இருந்தாலும் இப்படி ஒருக்கா செய்து பார்ப்போம்னு பார்த்தா நான் செய்தேன். ஆனால் அது நல்லா இருந்துச்சு. ஏன் இதை பயன்படுத்தலாமே என்ற ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால நான் செய்கிறேன். உங்களுக்கும் அப்படி தோணுன்னா நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். பிடிக்கலன்னா மற்ற மாதிரி ஜூஸாக குடிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதையும் போட்டேன்னா சரி. இந்த சூப் கட்டியில் ஒரு கொஞ்சம் நான் கூடுதலாக மரக்கறி தான், சிக்கன் பண்ணால் சிக்கன் போடுவேன். மரக்கறிக்கு அவ்வளோதான், ஒரு கொஞ்சமாக தான் போடுவேன். போட்டுட்டு வேறு புளி எதுவுமே விடுறதில்ல, கொஞ்சம் உப்பு தான் போடுறது, அவ்வளவுதான். பாருங்க, இப்போ நான் ஒரு டிஷ்ஷில் எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. நல்லா இருக்கு. பாருங்க, இப்போ இல்லை, இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குன்னு. இவ்வளவுதான். பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கட்டத்தூள் போட்டபடியாக நல்லா இருக்குது. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி டேஸ்ட் ஆகிக்கின்றத பார்த்துப்பட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.